அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கரூர் அஸ்வமணி மேகலை. இதுவரை குருநாதராக இருந்த அனைவருடைய பாதமும் பணிந்து இந்த பதிவு. அதாவது இன்னைக்கு என்னன்னா, ஒரு ஜாதகம் சம்பந்தமான ஒரு விளக்கம் தான் உங்களுக்கு கொடுக்கறதுக்காக இந்த பதிவு. அதாவது ஒரு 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 லக்ன புள்ளி, ஒரு ஜாதகத்தில் ஒரு ஜாதகமாக ஒரு லக்ன புள்ளி விழுந்துருச்சு அப்படின்னா, அந்த லக்ன புள்ளி விழுந்ததன் முதலாகவே அந்த ஜாதகம் லக்னம்ங்கிறது தான் நினைக்கிறது சொல்லும். இரண்டாம் பாவம் நம்ம என்ன பேசுகிறோங்கிறத சொல்லும். இப்படி ஒவ்வொரு பாவத்துக்கும் வேலை இருக்குது. அதுக்கு நான் தனியாக ஒரு வீடியோ கூட ஷார்ட் வீடியோவில் கொடுக்குறேன். இப்போது ஒரு ஜாதகம் அப்படிங்கும்போது ஒரு பெண்ணினுடைய ஜாதகம், கர்நாடகாவில் பிறந்த ஒரு பொண்ணு, இது தெரிந்த ஜோதிடர் நான் மூலியமாக வந்த ஜாதகம். இந்த ஜாதகத்துக்கான விளக்கங்கள் நீங்கள் நல்லா அப்சர்வ் பண்ணிக்கிட்டீங்கன்னா இது அருமையாக இருக்கும். ஏன்னா நான் இந்த பொண்ணுக்கு இப்போ வந்து 26 வயசு நடக்குது அந்த பொண்ணுக்கு. இப்போது திருமணம் ஜஸ்ட் இப்போ தான் நடந்திருக்குது. திருமணங்கிறது இந்த மாதம் தான் கன்ஃபார்ம் ஆகி வைகாசி மாதத்தில் தான் திருமணம் நிச்சயம் பண்ணி இப்போது அடுத்த மாதம் கல்யாணம். அதாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜாதகம் நம்மக்கிட்ட வரும் பொழுது பார்த்தீங்கன்னா ஓப்பனாக ஒரு குழுவில் போட்ட உடனே அந்த ஜாதகத்துக்கு நான் டைமிங் கொடுக்குறேன், அந்த டைமிங் கூடி அது கல்யாணம் நடக்குது அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய ஜோதிடர்கள் கொடுத்துருந்தாங்க. இதில் நான் ஆதாரபூர்வமாக எடுக்கக்கூடிய ஜாதகங்கள்ல இதுவும் ஒன்று. அப்போ பார்த்தீங்கன்னா நான் எந்த ஜாதகம் பார்த்தாலும் அந்த ஜாதகத்தை எடுத்து வச்சு நான் சொன்னேன் நடந்துருச்சு அப்படின்னு போடுற அளவுக்குலாம் நான் அந்த அளவுக்கு வந்து ஜாதகத்தை சேகரித்து வைக்கிற பழக்கம்லாம் எனக்கு இல்லை. அப்போதைக்கு என்ன வருதோ, அப்போதைக்கு நம்ம எது சார்ந்து வருதோ அதை நான் அப்லோட் பண்ணுறதுக்கு இப்போ தான் ஜாதகங்களை யூடியூப்பில் போட்டுட்ருக்கேன். அந்த அடிப்படையில் ஒரு பொண்ணினுடைய ஜாதகம், ஒரு 26 வயசு ஜாதகம் வந்திருக்குது. அது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏன் இந்த பொண்ணோட ஜாதகம் இப்போ திருமணம்ங்கிறது ஃபிக்ஸ் ஆகிருக்குது அப்படிங்கிறத போடுறோம் அப்படின்னா, முதல்ல நான் டேட் ஆஃப் பர்த் கொடுக்குறேன். 10/5/1999, 15:30 பிறந்த டைமு 15:30, அதாவது மாலை. பிறந்தது கர்நாடகா. இந்த பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா கன்னியா லக்னம், கன்னி லக்னம், கும்ப ராசி, சதய நட்சத்திரத்தில் விழுந்திருக்குது லக்னம் ராசி. அதாவது கன்னி லக்னம், கும்பராசி, சதய நட்சத்திரம். என்னன்னா பாதகாதிபதி குரு பாதகத்திலேயே ஆட்சி. 8ஆம் இடத்துல சூரியன், சனி, புதன், அதாவது லக்னாதிபதி 8இல் அமர்ந்து 6ஆம் அதிபதியும் 12ஆம் அதிபதியும் லக்னாதிபதியோடு இணைந்து 8ஆம் பாவத்திலேயே இருக்கிற அமைப்பு. அந்த 8ஆம் அதிபதியான செவ்வாய் லக்னாதிபதி 8ஐயே பார்க்குது. அப்போ 6, 8, 12ன்னு சொல்லக்கூடிய துஸ்தானங்களுடைய கிரகங்கள் மூன்றுமே லக்னாதிபதியை தொடர்பு கொண்டிருக்குதுங்கிறது பெரிய விஷயம். ஆனால் குரு பார்வையும் இல்லை. அப்போ ஒரு பொண்ணாக பிறந்து சனி திசை நடக்குது. சனி திசை இப்போ தான் ஆரம்பிச்சிருக்குது. இந்த சனி திசையில் அது 7.5 நடந்துகிட்டு இருக்குது. பாதகாதிபதி குரு வேற 7ஆம் இடத்துல ஆட்சி பெற்று இருக்குது. அப்போது லக்னத்தில் மாந்தி, 5ஆம் இடத்துல கேது. அப்போ பார்த்தீங்கன்னா லக்னம் 8ல் மறைஞ்சாலே என்ன ஆகும்? அதுவும் 6, 8, 12 கிரகத்தோட தொடர்பு கொண்டு என்ன ஆகும்? ஏதாவது குறை, ஏதாவது பிரச்சனை இந்த பொண்ணுக்கு இருக்கும் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிரும். லக்னம் 6, 8ல் இருந்தாலும் 6, 8, 6, 8க்கு அதிபதிகள், 6, 8, 12க்கு அதிபதிகள் யாராவது ஒரு இருவர் சம்பந்தப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு ப்ராப்ளம் அவங்களுக்கு இருக்குங்கிறது ஜோதிட விதி. அந்த அடிப்படையில் இந்த பொண்ணுக்கு மெச்சூரிட்டி பத்தாது. கொஞ்சம் ஒரு புத்தி சுவாதீனம் அப்படிங்கிறது ஒரு கொஞ்சம் மெச்சூரிட்டி பத்தாத ஒரு குழந்தை. இந்த குழந்தைக்கு திருமணம் அப்படிங்கிறது திருமணத்திற்காகத்தான் ஒரு 3 மாதங்களுக்கு முன்பு இந்த ஜாதகம் பதியப்பட்டது. அப்போ எல்லாத்தினுடைய கருத்தும் சரி, என்னுடைய கருத்தும் சரி, எப்படி வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணங்கிறது இந்த பொண்ணுக்கு மேலே நடக்காதா அப்படின்னு அவங்க அப்பாவுடைய கேள்வி வரும்போது, என் பொண்ணுக்கு வசதி வாய்ப்பு கிடக்குது, சொத்து சுகங்கள் எல்லாம் கிடக்குது, அப்போ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வசதி வாய்ப்புக்காக அந்த பிள்ளையை கட்டிக்குவாங்க அப்படிலாம் கருத்து வச்சாங்க. ஆனால் நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, இதில் என்ன விஷயம்னா, 7ஆம் இடத்துல இப்போ ராகு இருந்து இந்த ஜாதகம் நமக்கு வந்திருக்குது அப்படிங்கும்போது, 7.5 சனி அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்து சனி திசை நடந்தாலும் கூட சனி நீசமாய் தான் தசை நடத்துறாரு. ஆனால் இந்த ஜாதகத்துக்கு ராகு யோகி. எப்போ ராகு சந்திரனை டச் பண்ணுதோ, ராகு சந்திரன் மேல ராகு எப்ப இறங்குதோ அப்ப இந்த பொண்ணுக்கு கல்யாணம் ரெடி ஆகும். அதே மாதிரி சனி பகவான் அப்படின்னு சனி திசை நடக்குது. திசாநாதன் 7ஆம் அதிபதி மேல பிரயாணம் செய்யும் காலம், 7ஆம் அதிபதி மேல திசாநாதன் பிரயாணம் பண்ணும் காலம் திருமணம் கூடி வரும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் சொன்னேன். அப்போ சனி குருவை டச் பண்ற காலமும் சரி, ராகு சந்திரனை டச் பண்ற காலமும் சரி, கண்டிப்பா கல்யாணம் ரெடி ஆகும்னு. இப்போ சனியும் குருவை டச் பண்ணிருச்சு, ராகுவும் சந்திரனை டச் பண்ணுச்சு, இப்போ கல்யாணமும் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. ஃபிக்ஸ் ஆகி கல்யாணமும் ஓகே ஆயிடுச்சு, நடந்துருச்சு. அப்போ அப்படி சொல்லும்போது பார்த்தீங்கன்னா எதை வைத்து அப்போ இந்த புத்தி சுவாதீன போக்குவரத்து அப்படிங்கிறதெல்லாம் என்ன, அதை விட சொத்துக்கு ஆசைப்பட்டுங்கிறது அப்படி சொல்லிட முடியாது. ஆனால் நல்ல ஒரு பையன், நல்ல ஒரு வேலை வாய்ப்பில் இருக்கிற பையன் தான் இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்காரு. நல்ல இடத்துல தான் கல்யாணம் ஆகியிருக்கு. மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளை அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஆனால் இதில் என்ன ஒரு ட்விஸ்ட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த காலபுருஷனுக்கு 9ஆம் இடமான குரு பகவான் பாதகத்தில் அமர்ந்து இப்போ சனி திசை புதன் புத்தி நடக்கும்போது இங்கே வந்து என்னன்னா, இவங்களுடைய தகப்பனார், இப்போ சூரியன் சனி புதன் 3 ஒன்றா சேர்ந்துருங்க இல்லையா 8ல். இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அவங்க தகப்பனாருடைய மறைவுக்கு பிறகு இந்த 3 மாசத்துல ஜாதகம் பார்த்தது அவங்க அப்பா.
பார்த்தது அவங்க அப்பா. இப்போ அப்பா திடீர்னு இறந்துட்டார். ஹார்ட் அட்டாக்ல அவங்க அப்பா இறந்துட்டாரு. அவங்க அப்பா இறந்த உடனே அப்பா 9ஆம் பாதகாதிபதி குரு 9க்கு போறார். பாதகாதிபதி குரு கோச்சாரத்துல 9ல இருந்தார் இல்லையா? அப்ப கணவன் ஸ்தானத்துக்கு உண்டான குரு கோச்சாரத்துல 9ஆம் இடத்துல இருக்கும்போது இவங்க அப்பா மரணமான பிறகு கல்யாணம் உறுதியாகி இந்த 3 மாசத்துக்குள்ளேயே அவங்க அப்பா இறந்த உடனே கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகி இப்போ கல்யாணமும் இந்த வைகாசி மாதம் கன்ஃபார்ம் நடந்துருச்சு. அப்படின்னா எப்படி அப்படிங்கும்போது தகப்பனார் மறைவுக்கு பின் 7ஆம் அதிபதி பாதகாதிபதி 9ல இருக்கும்போது தகப்பனாரை பாதகம் பண்ணி கலத்தரத்துக்கு பவர் கொடுத்துருச்சு. ஏன்னா சனி 7ஆம் இடத்துக்கு சனி திசாநாதன் 7ஆம் இடத்திற்கு வந்த உடனே உங்களுக்கு சந்திரன் மேல ராகு யோகி இறங்கின உடனே இந்த உடம்பு அப்படிங்கிறதுக்கு சரியான கணவன்கிற ஒரு விஷயம் வந்துருச்சு. கோச்சாரம் பார்த்தீங்களா எப்படி வேலை செய்யுதுன்னு. திசாநாதனும் ஒரு விஷயத்த சனி கோச்சார சனி ஒரு வேலையை செய்கிறாரு, கோச்சார ராகு ஒரு வேலையை செய்கிறாரு, கோச்சார குரு ஒரு வேலையை செஞ்சுட்டாரு, பாதகாதிபதி பாதகத்தை பண்ணிட்டாரு, திசாநாதன் கலத்திரஸ்தானத்துக்கு போனோடனே கல்யாணம் பண்ணி வச்சிருச்சு, சந்திரன் மேல ராகு வந்தோடனே உடம்புக்கு தேவையான சுகத்தை ராகு யோகி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. இது மாதிரி எத்தனை வேலை. அப்போ திசாநாதன் கோச்சார கிரகங்கள் எல்லாமே பிறப்பு ஜாதகத்து மேல கனெக்ட் ஆகும்போது எந்த மாதிரி ஒரு அற்புதமான வாய்ப்புகளை ஒரு ஜாதகத்துல கொடுக்குது அப்படிங்கிறதுக்கு இந்த பொண்ணோட ஜாதகம் 26 வயது பெண்மணியினுடைய ஜாதகம் முக்கியமான எடுத்துக்காட்டாக இந்த ஜாதகம் பதியப்பட்டது. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். ஏதாவது சந்தேகம் இருந்தால் இன்பாக்ஸில் போடுங்க. மீண்டும் வேறு ஒரு ஜாதகத்தோட பதிவோட, ஓகேங்களா? இது சுட சுட வந்த ஒரு பதிவு என்பதால் இது பதியப்பட்டது. நன்றி.